Hi friends, welcome to Chellakutty Home. உங்கள் முகம் நல்லா வைரம் மாதிரி ஜொலிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கிற மங்கு கூட உடனே மறையுங்க. வாரத்தில் ரெண்டு தடவை மட்டும் இதை நீங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க, நல்லா ரிசல்ட் கொடுக்கும். மங்கு அதே மாதிரி முகம் வந்து பளபளன்னு ஆகிறதுக்கு மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கிற கருவளையம், அதாவது கண்ணில் இருக்கிற கருவளையம், முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, அதே மாதிரி டாட் பேச்சஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு இது நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும். கழுத்து பக்கத்து இருக்கிற இந்த கருமை தன்மையெல்லாம் போக்கி நல்லா ஜொலிக்க வைக்குங்க. இது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட்டை வந்து நான் தோல் சீச்சி எடுத்திருக்கேன். இது கூடயே ஒரு கேரட்டையும் எடுத்திருக்கேங்க. கேரட் வந்து ஆப்ஷன் தான். நான் வந்து கேரட் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவேன் ஃபேஸ்க்கு, அதனால் வந்து நான் இது கூடயே நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதை வந்து எல்லாத்தையும் நம்ம பீல் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா மிக்சியில் போட்டால் நல்லா நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைப்படணும். அதனால் சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போது இது கூடயே வந்து நம்ம பீட்ரூட்டையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா அரைப்படும். இது நல்லா வந்துட்டு சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பீட்ரூட் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இன்டேக்காகவும் எடுத்துக்கிறது வந்து உங்களோட ப்ளட் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஃபேஸு நல்லா பளபளன்னு வச்சுக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்டேக்காகவும் எடுத்துகிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஸோ மங்கெல்லாம் உடனே மறையணும்னா இந்த ட்ரிக் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாவே உங்களுக்கு மறையிறது தெரியும். இப்போ இது எல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் கை எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குன்னு சொல்லி. இப்போது இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம அரைச்சாச்சு. தண்ணி விடாமல் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக நமக்கு தேவையான தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எடுத்தோடனே நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரைச்சோம் அப்படின்னா சரியாக வந்து உங்களுக்கு அரைப்படாது. அதனால் ட்ரை இன்க்ரீடியண்ட்டாக போட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துருங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதில் இருக்கிற ஜூஸ் மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஸோ இது மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறப்போ இன்னும் சீக்கிரம் நல்லா ரிசல்ட் தெரியும். அதனால தான் வந்து இந்த மாதிரி தண்ணியை மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதில் வாரத்தில் ரெண்டு தடவை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாவே போதும். மங்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு மா வாரத்தில் வந்து ஒரு மூணு தடவையாவது அப்ளை பண்ணுங்கள். அதாவது நம்மளோட மங்கு வந்து அதிகமாக இருக்கிறத பொறுத்து தான் நான் சொல்ல வரேன். கொஞ்சம் குறைச்சலாக இருந்துச்சுன்னா ரெண்டு டைம் வந்து அப்ளை பண்ணுங்கள் வாரத்தில். அதே மாதிரி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மூணு டைம் அப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு தண்ணி கலெக்ட் ஆகிருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் லைட்டாக மிதமான சூடுக்கு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ரெண்டு பொருளை ஆட் பண்ணணும். அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எடுத்துக்க போகிறது kadalai mavu தான். kadalai mavu ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இப்போது இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு. கோதுமை மாவு இல்லைன்னா கூட கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா மூக்கில் அந்த பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, நோஸ் சைடெலாம், அது வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் ஸோ கலர் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ இது ரெண்டையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே நம்ம இந்த தண்ணியோடு நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, அதனால் இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கெட்டி படணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து கட்டி ஆகுதுங்க. இது வந்து விஸ்கு வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு அந்த பேஸ்ட் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது வந்து நல்லா வந்து கரைஞ்சி நல்லா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வந்துடும். ஸோ அதனால் ஸ்பூனில் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் மாதிரி டைட் ஆகிடுச்சுங்க. இப்போ பாத்திரத்துக்கு கவுத்துட்டிங்கன்னா கூட கீழே விழுகாது, அந்த அளவுக்கு செட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது இதை வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விடுங்க ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் வந்து நார்மல் பிளெயின் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் செம்மையாக ஜொலிக்கும் உங்களோட முகம். இது மாதிரி கண்டினியூவாக பண்ண பண்ண உங்களோட mangu, maru, கருவளையம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல சொல்யூஷன் கொடுக்கும். நல்லா முகம் நல்லா பளிச்சுன்னு ஆகிறது கண் கூட பார்ப்பீங்க. இப்போ வந்து என் கையில் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். என் ரைட் ஹேண்டுக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கும் டிஃப்ரென்ஸையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் தான் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்குங்க அப்ளை பண்ணுறது. நீங்கள் ஸ்கின் பூரா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் அதிகமாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ் மட் ஃபேஸ் மட்டும் இல்லாமல் நெக்கு, இந்த மாதிரி கை, கால் எல்லா பக்கட்டும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பாருங்கள் இந்த கைக்கும் இந்த கைக்கும் டிஃப்ரென்ஸை. இப்போது ரைட் ஹேண்டுக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். லெஃப்ட் ஹேண்ட் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப மென்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி ப பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. பாய், thanks for வாட்சிங்.